அழைப்புகள்.
நாம் இருக்கிற இடம் வனாந்தரமாய் இருக்கிறது. சுற்றி இருக்கிற ஊர்களிலும் கிராமங்களிலும் ஜனங்கள் போய் தங்கி போஜன பதார்த்தங்களை சம்பாதித்துக் கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்களே அவர்கள் போஜனம் கொடுக்க வேண்டியதானால் நாங்கள் போய் வாங்கி கொண்டு வர வேண்டுமே என்றார்கள். ஏறக்குறைய ஐயாயிரம் புருஷர் இருந்தார்கள். அவர்களை பந்திக்கு ஐம்பது ஐம்பது பேராக உட்காரும்படி கொடுத்தார். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகள் பன்னிரண்டு கூடை நிறைய எடுக்கப்பட்டது என்பது.
ஜெபம் செய்வோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே. கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும். கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும். பரமண்டலங்களில் இருக்கிற
நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மகிமையும் மாட்சிமையும் நன்றி சொல்கிறோம். விசேஷமாய் பேராரியாம் கால்டுவெல் ஐயா அவர்கள் வந்து கர்த்தாவே, இங்கே வைக்கப்பட்டிருக்கிற எல்லா பொருட்களையும் ஆண்டவரே, இந்த காய்கறிகள் மற்றும் அரிசி, அரிசி, பருப்பு மற்ற எல்லா காரியங்களையும் உம்முடைய கரத்தில் தருகிறோம். இதை ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாய் வாழ்வில் இருக்கிற எல்லா விதமான ஆண்டவரே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த அசனம் உதவி செய்யும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இதற்காக கொடுத்த, உழைத்த, ஜெபித்த எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதியும். நாங்கள் ஏகோபித்து ஒருமித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவர் உதவி செய்யும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மகிமைப்படும். உம்முடைய
ஆகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கிய தெய்வீக ஆசீர்வாதமும் நம் அனைவரோடும் ஆலய அர்ச்சனை காரியங்கள் அனைத்தோடும் ஆண்டவரின் ஆசீர்வாதம் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. ஆமென். ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அப்படியே நாங்க கேஷுவலா நடக்கிற மாதிரி நீங்க அப்படி பார்க்கலாம். சரி, நாங்க கேஷுவலா பார்த்துக்கிறோம்.